அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ மூலியமா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தம்ப்நெயிலேயே பார்த்துருப்பீங்க, சரிங்களா? போர்க்களத்தில் இருப்பது போன்று இருங்கள் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு பதிவு கொடுத்துருப்பேன். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்பதான் நிறைய பேருக்கு நம்ம சேனல் தெரிஞ்சு இன்னைக்கு தான் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஸோ வர்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமே வர போறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனல்ல இனிமேல் ரெகுலராக இந்த சேனலில் தான் நம்ம வீடியோ போட போறோம். ஆல்ரெடி இருந்தவங்களுக்கு தெரியும். ஸோ புதுசாக வர்றவங்களுக்கும் நான் சொல்லிடுறேன். ஸோ group4 ஆங்கிளில் ஜேடி ரைடு அப்படிங்கிற ஒரு பேர்ல சிலபஸ் அடிப்படையில் ரொம்ப பல்கான ஒரு சிலபஸை நான் ஒரே வீடியோவில் லைவ்ல கம்ப்ளீட் பண்ற மாதிரி ஒரு பேட்டர்ன் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா யூனிட் 8 உடைய தமிழக வரலாறு முழுவதுமே ஒரே கிளாஸ்ல லைவ்ல ஒரு 3 மணி நேரம் நம்ம எடுத்திருப்போம். அதே மாதிரி வரப்போற ஞாயிற்றுக்கிழமை காலையில 10 மணிக்கு லைவா 1885ல இருந்து 1947 வரைக்கும் நடந்த இந்திய தேசிய காங்கிரசுடைய மொத்த வரலாறையும் ஒரே வகுப்புல நம்ம அன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தது வேற என்ன ஜேடி ரைடில் நம்ம பல்கா பார்க்க போறோம் அப்படிங்கிறத அன்றைய தினம் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிடுவேன். இது மாதிரி ரொம்ப சிலபஸை ஒரே நாள்ல பல்கான ஒரு சிலபஸை முடிச்சுட்டு நம்ம படிக்க வேண்டிய வேலையை பார்க்கறதுக்காக தான் ஸோ அந்த பேட்டர்ன் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன். ஸோ புதுசாக வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி, வரப்போறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தம்ப்நெயில பார்த்துருப்பீங்க, போர்க்களத்தில் இருப்பது போல் இருங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதுக்கு என்ன சார் சம்பந்தம்? group 4 படிக்கிறதுக்கும் group 4ல அதுக்கும் போர்க்களத்துக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னா, அதாவது எக்ஸாம் படிக்கும் போது நம்ம எக்ஸாம் படிச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஒரு டெஸ்ட் எழுதிக்கிட்டே இருக்கிறோங்கிறத தாண்டி அந்த சூழ்நிலையை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றது, இதை எப்படி இதுல இருந்து நம்ம வந்து தாண்டி போறது, இந்த எக்ஸாமை கிளியர் பண்றதுங்கிற ஒரு பயம் எல்லாருக்கும் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் வேணும், நம்ம படிக்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் வேணும். அப்புறம் வந்து நம்ம எப்படி படிக்கிறோம், சரியான பாதையில போயிட்டு இருக்கோமா, இது மாதிரி எல்லா டவுட்டுமே நமக்கு வந்துகிட்டே இருக்கும் படிக்கும் போது. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது நம்ம எப்படி இதுல இருந்து தப்பிச்சிடலாம், எப்படி நம்ம திங்க் பண்ணணும், நம்மளுடைய சிந்தனை எப்படி இருக்கணும் இந்த எக்ஸாமுக்கெல்லாம் படிக்கும் போது அப்படிங்கிறத நான் ஒரு சாம்பிள் உங்களுக்கு ஒன்று சொல்றேன். இது மோட்டிவேஷன் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ரியாலிட்டி. நான் எப்பொழுதுமே ரியாலிட்டியில தான் மோட்டிவேஷன் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். மோட்டிவேஷன் அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல்லே வந்து ஒரு கற்பனையாவே இருந்துடக்கூடாது. ரியாலிட்டியில இருந்தால் தான் நம்மளால அதோட ஒத்து போக முடியும், சரிங்களா? அப்போ ஏன் போர்க்களம் போன்று இருக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு போர்க்களத்தில் ஒரு வீரன் இருக்கும்போது அந்த வீரனுக்கு வெற்றியோ அதாவது தோல்வியோ இந்த ரெண்டையும் அடையணும் ஃபர்ஸ்ட் அப்படி நினைக்க மாட்டாங்க. ஒரு போர்க்களத்துல ஒரு வீரன் இருக்கும் பொழுது எப்படி சிந்திப்பான் அப்படின்னா, நம்மளை எதிர்க்கிற அந்த ஒருத்தர் சண்டை போட போறோம், அவர்கிட்ட நம்ம முயற்சியை விட்டுறாம நம்மளுடைய மொத்த பலத்தையும் காட்டணும் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவா இருப்பாங்க. ஒரு உண்மையான வீரன் போர்க்களத்தில் நிற்கும் போது என்ன பண்ணுவான், நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சிந்திக்க மாட்டான். நம்ம தோல்வி அடைஞ்சிருவோமான்னு பயப்பட மாட்டான். வெற்றி அடைஞ்சிருவோமான்னு சிந்திக்க மாட்டான், தோல்வி அடைஞ்சிருவோமான்னு பயப்படவும் மாட்டான். அப்ப என்னதான் பண்ணுவான் கரெக்டான ஒரு வீரன் போர்க்களத்துல அப்படின்னா, நம்மளுடைய மொத்த பலத்தையும் பயன்படுத்தி நம்மளுடைய எதிரியை நம்ம அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையில மட்டும்தான் இருப்பான். அப்ப அந்த முயற்சி அப்படிங்கிறதோட இன்னொரு பேர் தான் அவருடைய மொத்த பலத்தையும் திரட்டி சண்டை போடுறது. அப்போ நீங்களும் ஒரு group 4 அப்படிங்கிற ஒரு எக்ஸாம், இப்போதைக்கு ஒரு எக்ஸாம் எழுத போறீங்க அப்படின்னா, இந்த எக்ஸாம்ல நீங்க வெற்றியை சந்திக்க போறீங்களா இல்ல தோல்வியை சந்திக்க போறீங்களாங்கிறத உங்களால முடிவெடுக்கவே முடியாது.
அப்படி இன்னைக்கு யாராலையுமே சொல்லிட முடியாது. அந்த எக்ஸாம் நீங்க எழுதுற அன்னைக்கே அந்த கொஸ்டின்ஸ் பேப்பர் எப்படி இருக்கு, அதுக்கப்புறமா நீங்க எப்படி எழுதுறீங்க, இது எல்லாத்தையும் வச்சுதான் அந்த ரிசல்ட் வரப்போகுது, வெற்றி தோல்வி என்பதெல்லாம். அப்ப அந்த வெற்றி தோல்வி என்பதை நீங்க சிந்திக்கவே கூடாது. ஒரு உண்மையான ஒரு ஒரு நீங்க ஒரு ஆஸ்பிரன்ஸ் நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா உங்க சிந்தனை எப்படி இருக்கணும்? உங்களுடைய மொத்த பலத்தையும் திரட்டி அந்த எக்ஸாமை எப்படி அட்டாக் பண்ணணும், அந்த எக்ஸாமை எப்படி எழுதலாம், அதை எப்படி நம்ம எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிறத சிந்திங்க. அப்போ ஒரு போர்க்களத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீரனை போல நீங்க சிந்திக்க வேண்டும். ஒரு போர்க்களத்தில் ஒரு வீரன் எப்படி சிந்திப்பான்? வெற்றியோ தோல்வியோ அதை சிந்திக்க மாட்டான். அவனுடைய மொத்த பலத்தையும் எப்படி எதிரியிடம் அட்டாக் பண்ணலாம், நம்மள்ட்ட எதிரி சண்டை போடும்போது அவன்கிட்ட எப்படி நம்ம சண்டையிட்டு நாம் எப்படி அதுல இருந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த முழு பலத்தை பயன்படுத்தணுங்கிறதுல தான் சிந்தனை இருக்குமே தவிர்த்து ஓகே நம்ம வெற்றி அடைஞ்சிருவோமா இல்லையோ நம்ம தோத்து போயிடுவோமே அப்படின்னு அந்த எண்ணத்தை அவன் போர்க்களத்தில் வைத்திருக்க மாட்டான். ஏன் அப்படின்னா அவனுக்கு நல்லா தெரியும், இந்த போர்க்களத்துல நம்ம உள்ள வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஜெயிச்சிருவோமா தோத்துருவோமா இதெல்லாம் யோசிச்சா அதுல எந்த பயனும் கிடையாது. அது நம்ம கையில இல்லைன்னு அவனுக்கு நல்லா தெரியும். சரிங்களா? அப்போ ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்களேன். சரி சார், அப்ப எக்ஸாம் எழுதுறோம், அந்த ஒரு ஃபியரை எப்படி சார் ஃபேஸ் பண்றது அப்படின்னா இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ ஒரு எக்ஸாமை எழுதுறீங்க, ஒரு எக்ஸாம் நம்ம எக்ஸாம் அன்னைக்கு அந்த டேட்ல போய் நீங்க எழுத போறீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை நீங்க தயவு செஞ்சு பதிவு பண்ணிக்காதீங்க. என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு கொஸ்டினை படிக்கும்போது இந்த கொஸ்டின் கண்டிப்பாக இந்த எக்ஸாம்ல கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன்ல எந்த கொஸ்டினும் படிக்காதீங்க. சரிங்களா? அப்படி சொன்னாலும் அதை மண்டையில ஏத்திக்காதீங்க. ஏன் அப்படின்னா அப்படி கிடையவே கிடையாது. நீங்க படிக்கிற அதே கொஸ்டின் அப்படியே வரணும், எந்த கொஸ்டினையுமே ஃபிக்ஸ் பண்ணி படிக்காதீங்க. சரிங்களா? அந்த பேட்டர்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, இந்த கொஸ்டினை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த கொஸ்டினுக்கு நீங்க அழுத்தம் கொடுத்து அதை நல்லா படிச்சுக்கிறதுங்கிறது ஓகே. ஆனா கேட்கப்படாத எந்த ஒரு கொஸ்டின், அந்த கொஸ்டினை பார்த்துட்டு இந்த கொஸ்டின் கண்டிப்பா கேட்பாங்க படிங்க அப்படின்னு சொன்னா அதெல்லாம் கிடையாது. சரிங்களா? அந்த ரியாலிட்டியெல்லாம் நீங்களே புரிஞ்சுக்கோங்க. TNPSCங்கிறது ஒரு 200 கொஸ்டின் தான் எடுப்பாங்க. சரிங்களா? அந்த 200 கொஸ்டினையும் ரொம்ப ரொம்ப தெளிவா தேர்ந்தெடுத்து ரொம்ப டஃபா தான் எப்படியாவது கொடுக்கணும்னு நினைப்பாங்க. நம்ம படிக்கிறத அப்படியே தூக்கி வைக்க மாட்டாங்க. அப்ப எப்படி சார் அதை அட்டாக் பண்றது, நம்ம எப்படி சார் அந்த போர்க்களம் போல இதை சந்திக்கிறது அப்படின்னு ஒரு யோசனை வந்தா நான் இன்னொரு விஷயத்தை சொல்றேன். நம்ம ஒரு போர்க்களத்துல போய் நம்ம ஒரு போர்க்களத்துல ஒரு வீரனாக சென்று நம்ம ஒரு எதிரிடம் சண்டையிட போறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு போர்க்களத்துக்கு நீங்க போக போறீங்க, அதுக்கு முன்னாடி நீங்க எப்படி பயிற்சி எடுப்பீங்க? ஒரு போர்க்களத்துல போய் நீங்க ஒரு தட்டை சண்டை போடணும்னா அதுக்கு முன்னாடியே நீங்க இருக்கக்கூடிய இடத்துல அங்க ஒரு 2-3 பேர் உங்க கூட இருப்பாங்க, அவங்களிடம் சண்டையிட்டு பயிற்சி எடுத்துக்கொள்வீர்கள். அந்த பயிற்சி எடுத்துக்கொண்டதை வைத்துதான் நீங்க போய் போர்க்களத்துல சந்திச்சு உங்களோட எதிரிட்ட சண்டை போடுவீங்க. ஆனா என்னைக்காவது நீங்க வந்து ஒரு எதிரிட்ட, நீங்க ஒரு போர்க்களத்துல போய் சண்டை போட போற ஒரு எதிரிட்ட அவர்கிட்டயே நீங்க பயிற்சி எடுத்துப்பீங்களா? அதாவது என்ன சொல்றேன் நான் ஈஸியா சொல்லணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு எதிரி இருக்காரு, அவர்கிட்ட போய் ஒரு 10 நாள் கழிச்சு நீங்க போய் சண்டை இறங்கணும், ஒரு போர்க்களத்துல நீங்க சண்டை போடணும். அந்த 10 நாள் கழிச்சு உங்களோட எதிரிட்ட நீங்க சண்டை போட போறீங்களே, அப்ப அவர்கிட்டே போய் இன்னும் 10 நாள் கழிச்சு உனக்கு எனக்கு தான் சண்டை, வா நம்ம 2 பேரும் சண்டை போட்டு இப்போயே பயிற்சி எடுத்து பார்ப்போம் அப்படின்னு நீங்க கேட்க முடியுமா? முடியாதுல்ல. அப்போ உங்களுடைய டைரக்டான எதிரி யாரோ, அட்டாக் பண்ண போற எதிரி யாரோ அவர்கிட்ட உங்களால பயிற்சி எடுத்துக்க முடியாது. ஆனா அவர்கிட்ட சண்டை போறதுக்காக நீங்க இன்னும் சில பேர் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட, அங்க இருக்கிற உங்களுடைய நண்பர்கள், அங்க இருக்கிற வீரர்கள், அவர்களிடம் உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் சண்டை போட்டு பயிற்சி எடுத்துப்பீங்க. அந்த பயிற்சி எடுத்துக்கிட்ட மெத்தடை வச்சுதான் அந்த 10 நாள் கழிச்சு சண்டை போடும் போது அவர்கிட்ட அந்த பயிற்சி எடுத்துக்கிட்ட எல்லா வித்தையும் யூஸ் பண்ணி சண்டை போடுவீங்க. இதுல என்ன சார் வித்தியாசம், இந்த எக்ஸாமுக்கு எதுக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னா, எக்ஸாமுக்கு நீங்க படிக்கக்கூடிய அதே கொஸ்டின் அப்படியே அங்க வரும் அப்படின்னு தயவு செஞ்சு மைண்ட் செட் பண்ணி படிக்கக்கூடாது. அப்ப எதுக்கு சார் படிக்கிறோம் அப்படின்னா, நீங்க இங்க படிக்கிறதும், நீங்க எழுதுற testbatch, நீங்க எழுதுற கொஸ்டின்ஸ், நீங்க ரீகால் பண்றது, ரிவிஷன் பண்றது, இது எல்லாமே உங்களுடைய வேலையை நீங்கள் சரியாக செய்து பயிற்சி எடுத்துக்கொள்வதற்காக. சரிங்களா? இதை எல்லாத்தையும் வச்சு அந்த ஒரு நாள் ஜூன் 9ஆம் தேதி அந்த ஒரு நாள் போய் ஒரு எக்ஸாம் எழுதுவீங்கல்ல, அந்த எக்ஸாம்ல இருக்கக்கூடிய அந்த 200 கொஸ்டின்ஸை நீங்க எதிர்கொள்வதற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய பயிற்சி தான் இதெல்லாம். நீங்க படிக்கிற இங்க இருக்கிற கொஸ்டின் அப்படியே அங்க வரும் அப்படின்னு யாராவது சொன்னாலும் அதை மண்டையில ஏத்தாதீங்க. நீங்களும் அப்படி மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்காதீங்க. சரிங்களா? ஏன்னா போர்க்களத்தில் நாம் எதிரிடம் சண்டையிடலாம், ஆனால் நாம் யாருக்கிட்ட சண்டை போட போறோமோ அவர்கிட்டயே அதுக்கு முன்னாடி நம்மளால பயிற்சி எடுத்துக்க முடியாது. அப்போ என்ன விளக்கம் இதுல புரியுது? நம்ம பயிற்சி எடுத்துக்கொள்வது என்பது அந்த ஒரு போர்க்களத்தில் அந்த ஒரு நாள் சண்டையிட போறோம்ல, அந்த ஒரு நாள் சண்டையிடும் பொழுது நாம் எடுத்த பயிற்சியை வைத்து நாம் எதிரியை சரியான முறையில் எதிர்கொள்வதற்காகத்தான் நமக்கு பயிற்சி தேவையை தவிர்த்து, நாம் பயிற்சி எடுத்துக்கொண்ட அதே அட்டாக் அப்படியே, இப்போ நீங்க பயிற்சி எடுத்துக்கும் போது ஒருத்தரை நீங்க இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னா இப்படியே அடிக்கணும், இதே மெத்தடை வச்சு உங்க எதிரி அந்த 10 நாள் கழிச்சு சண்டை போட போற அந்த போர்க்களத்துல சண்டை போட போற அவரையும் போய் அடிக்க முடியுமா? முடியாது. அவரு வேற மாதிரி இருப்பாரு, அவருடைய யோசனை வேற மாதிரி இருக்கும், அவர் அட்டாக் வேற மாதிரி இருக்கும். அப்ப அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு நீங்க எடுத்துக்கிட்ட பயிற்சி உங்களுக்கு உதவும். அதுக்காக தான் நீங்க போர்க்களத்துக்கு போறதுக்கு முன்னாடி பயிற்சி எடுத்துக்கிறீங்களே தவிர்த்து அங்க போய் டைரக்டா சண்டை போட போறீங்க, அந்த நபரை அடிக்கிறதுக்கான சரியான இவர் இப்படிதான்ப்பா அடிக்கணும், இப்படிதான்ப்பா அடிக்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது இல்ல. அதே மாதிரிதான் எக்ஸாமும். இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது நீங்க ஒரு புக்கில் படிக்கும் போது இந்த கொஸ்டின் அப்படியே கேட்பாங்க அப்படின்னு படிக்கக்கூடாது. நீங்க படிக்கிறது, டெஸ்ட் எழுதுறது எல்லாமே ஒரு பயிற்சி அப்படிங்கிறத தயவு செஞ்சு தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த யதார்த்தத்தை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. சில யாராவது இந்த கொஸ்டின் கண்டிப்பா கேட்பாங்க இந்த படிங்க அப்படின்னா அப்படி கிடையாது. அதை நீங்க அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கொஸ்டின் கண்டிப்பா கேட்பாங்க போல அப்படின்னு படிச்சு வச்சுக்காதீங்க. அப்ப திடீர்னு அங்க போய் உட்காரும் போது அந்த கொஸ்டின் இல்லைன்னா அதுவே ஒரு ஏமாற்றமா இருக்கும். அப்போ ஒரு போர்க்களத்தில் ரெண்டு விஷயத்தை நான் சொல்றேன். இந்த போர்க்களத்தோட இந்த தேர்வை நான் ஏன் கம்பேர் பண்றேன்னா ரெண்டு விஷயத்த சொல்றேன். ஒரு விஷயம், ஒரு போர்க்களத்தில் ஒரு வீரன் வெற்றியையும் தோல்வியையும் சிந்திக்கவே மாட்டான். அவன் அவனுடைய பலத்தை மொத்தமாக காட்டணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் தெளிவா இருப்பான். அப்ப நீங்க படிக்கும் போது நம்ம எக்ஸாமை கிளியர் பண்ண போறோமா, தோக்க போறோமா, ஜெயிக்க போறோமா, இதெல்லாம் யோசிக்க கூடாது. நீங்க சரியாக படிச்சு உங்களுடைய மொத்த பலத்தையும் அந்த ஒரு நாள் ஜூன் 9ஆம் தேதி சரியாக காட்ட போறீங்களா, அதுக்கு நீங்க தயாராகுங்க. ரெண்டு, நீங்க அந்த போர்க்களத்துக்கு போற அந்த நாளில் நீங்கள் ஒரு எதிரியை ஃபேஸ் பண்ண போறீங்க. ஆனா அந்த எதிரியிடம் அந்த போர்க்களத்துக்கு முன்னாடியே நீங்கள் பயிற்சி எடுத்துக்கொள்ள முடியாது. நீங்க வேற யாரிடமாவது பயிற்சி எடுத்துக்கொண்டு அந்த எடுத்துக்கொண்ட பயிற்சியை வைத்து அந்த போர்க்களத்தில் அந்த எதிரி நீங்க அட்டாக் பண்ண முடியுமே தவிர்த்து அந்த எதிரிடையுமே டைரக்டா நீங்க பயிற்சி எடுத்துக்க முடியாது. அதே போல் தேர்வை படிக்கும் பொழுதே இந்த கொஸ்டின் தான் கேட்பாங்கன்னு சொல்லி நம்மளால மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணி படிக்கக்கூடாது. ஆனால் அந்த தேர்வை அணுகுவதற்காக பயிற்சி எடுத்து எல்லா மெத்தட்லையும் எடுத்துக்கணும். testbatch எழுதிக்கணும், ஸ்கூல் புக்கை படிச்சுக்கணும், ரிவிஷன் பண்ணிக்கணும். இப்படி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு அந்த ஜூன் 9ஆம் தேதிங்கிற அந்த ஒரு நாளுக்காக நீங்கள் காத்திருந்து அந்த ஒரு நாளில் நீங்கள் இத்தனை நாள் கற்று வந்த இந்த பயிற்சியை உபயோகித்து அந்த ஒரு நாளை நீங்க ஃபேஸ் பண்ணணும். ஃபேஸ் பண்ணும்போது அந்த 200 கொஸ்டின்ஸை நீங்க கரெக்டா மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஓகே இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் நம்ம இப்படி தான் எழுதணும் அப்படின்னு கரெக்டா ப்ராப்பரா அனலைஸ் பண்ணி நீங்க எழுதணும். சில இதுக்கெல்லாம் தான் உங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுதே தவிர்த்து எந்த ஒரு கொஸ்டினையுமே படிக்கும் போது இது அப்படியே வரும் அப்படின்னு மனசுல நினைக்க கூடாது. அப்ப இப்படிதான் நீங்க இதுக்கெல்லாம் தயாராக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். ஸோ இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். ரொம்ப டைம் எடுத்துக்காதீங்க. நிறைய வந்து எப்படி படிக்கலாம் எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத தேடி தேடி டைம் கொடுக்காதீங்க. ஏன்னா டைம் இல்லை, ஆல்ரெடி பிப்ரவரி மாதம் முடிய போகுது. இன்னும் மார்ச், ஏப்ரல், மே 3 மாதம் தான் இருக்கு. இந்த 3 மாசத்துல group4 நீங்க உண்மையாலுமே ஒரு சிறந்த வீரன் தான். எப்படி தெரியுமா சொல்றேன், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சொல்றேன், பார்க்காதவங்க பார்த்தவங்க group4 apply பண்ணவங்க எல்லாருமே ஒரு சிறந்த வீரர்கள் தான். ஏன் தெரியுமா? அதாவது கிட்டத்தட்ட 25 லட்சம் 30 லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஆனா வேலை பார்த்தீங்கன்னா 6500க்கு வேக்கன்ட் கிட்ட தான் சொல்லியிருக்காங்க. 6000 சில்லறை தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணா கூட ஒரு 9000 வேக்கண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான். சரிங்களா? அப்ப அப்ளை பண்ற எல்லாருக்குமே தெரியும் வெறும் ஒரு 6000 to 9000 வேலை தான் இருக்கு. ஆனா அப்ளை பண்றது லட்சக்கணக்கில் பண்ணுவாங்க. இருந்தாலும் நமக்கு அந்த 6000த்துல ஒரு வேலை இருக்கும் அப்படின்னு நம்பி தானே எல்லாருமே அப்ளை பண்றாங்க. அப்போ இவ்வளோ பெரிய காம்படிஷன் இருந்தாலும் அந்த 6000த்துல ஒரு வேலை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்க நம்புறீங்கல்ல, அதை நம்பினதுனால தானே அப்ளை பண்றீங்க. அப்ப நீங்கள் போர்க்களத்தில் இருக்கக்கூடிய சிறந்த வீரனுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக நீங்க இருக்கீங்க. அப்போ இதுக்கு அடுத்த கட்டம் என்ன சார்? அப்ப அப்ளை பண்ணிட்டீங்க, அப்ளை பண்ணும் போதே நீங்க வந்து இதெல்லாம் பயப்படாம பண்ணிட்டீங்கிறத உங்களுக்கே தெரியாம நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. ஒருவேளை தெரிஞ்சிருந்தா சந்தோஷம், இவ்வளவு நாள் தெரியலன்னா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒரு மிகச்சிறந்த வீரர்கள். ஏன் அப்படின்னா இவ்வளவு காம்படிஷன் இருக்கு, லட்சத்துல அப்ளை பண்றோம், இருந்தாலும் அந்த ஒரு வேலை எனக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுதான் இங்க இருக்கிற எல்லாருமே அப்ளை பண்றாங்க. அப்ப அதை தாண்டி இனிமே என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, இனிமே போர்க்களத்துக்கு போக போற டைம் தான். அப்ப போர்க்களத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயத்த பண்ணுங்க. வெற்றி தோல்வி என்பதை யோசிக்காதீங்க. உங்களுடைய மொத்த பலத்தை எப்படி பயன்படுத்தலாங்கிறத கவனிங்க. ரெண்டு, அந்த ஜூன் 9ஆம் தேதி நீங்க போய் எக்ஸாம்ல எழுத போற அங்க இருக்கிற கொஸ்டின் அப்படியே வரும்னு சொல்லி இங்க எதையும் படிக்காதீங்க. ஆனால் அங்க இருக்க போற கொஸ்டின்ஸை நீங்க ஃபேஸ் பண்றதுக்கான பயிற்சியை முழுவதுமாக இங்க எடுத்துக்கோங்க. சில இந்த விஷயத்தெல்லாம் நீங்க யூஸ் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்க படிக்கும் போது இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நான் நம்புறேன். சரிங்களா? ஸோ அடுத்தது நம்ம சேனல்ல வர சண்டே காலையில 10 மணிக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் வகுப்பு இருக்கு. அது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய நான் தமிழ் வகுப்பு நிறைய வகுப்பு நான் எடுக்க போறேன். ஸோ இப்பதான் பசங்க எல்லாரும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ வர எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் நம்ம சேனல்ல நம்ம ரெகுலரா சந்திக்கலாம். ஸோ அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நன்றி.